Welcome back. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பாட்டு பிரியமான தோழி படத்துலேருந்து பெண்ணே நீயும் பெண்ணான்ற பாட்டிலேருந்து வர பல்லவி சரணத்தில் வர பேட்டர்னை, டோலக் பேட்டர்னை நம்ம இப்போ பார்க்கலாம்.
பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம், ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம். ஒரு மூன்றாம் பிறையைச் சுற்றி தங்கச் ஜரிகை நெய்த நெற்றி, பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்றும் வெற்றி. பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது, உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம், ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம். புறா இறகில் செய்த புத்தம் புதிய மெத்தை உந்தன் மேனி என்று உனக்கு தெரியுமா?
சீனச்சுவரை போலே எந்த காதல் கூட இன்னும் நீளமாகும், உனக்கு தெரியுமா?
பூங்கா என்ன வாசம் என்று உந்தன் மீது தெரியும்.
அன்னம் என்ன வண்ணம் என்று உன்னை பார்த்து தெரியும். காதல் வந்த பின்னாலே கால்கள் ரெண்டும் காற்றில் செல்லும்.
கம்பன் ஷெல்லி சேர்ந்துதான் கவிதை எழுதியது, எந்தன் முன்பு வந்துதான் பெண்ணாய் நிற்கிறது. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம், ரெண்டே ரெண்டு கண்ணா, ஒவ்வொன்றும் காவியம்.
இப்போ வந்து இந்த பல்லவியில் வர பேட்டர்னு, சரணம் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சாங் ஒரே இதுதான். அதாவது இந்த 4 finger 1 2 3 4 5, இந்த 4 ஃபிங்கரை தி தித்தா தித்தா தி தித்தா தித்தா தி தி தா, இந்த தான்றது சைடில் அப்படி வரணும். அதே மாதிரி லீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஃபஸ்ட்டு என்ட்ரியில் த த த த த த த த த ஒன் த த த, அதாவது ஒன்று வாய் சொல்லிக்கணும். ஒன் ஒன் த த த த ஒன் த த த த த த, அது வாசிக்கும் போது சரிங்களா. அப்போது அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா சரணம். இந்த சரணத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ லீடுலாம் எதுவும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக அப்படியே போயிட்டே இருக்கணும், ஒரே நடம் தான். அது லீடு பல்லவியில் ஒரு லீடு ஒன்று இருக்குது, அதாவது டக்கு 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 டக்கு, அதாவது இந்த மூணு வரலையும் டக்கு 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 டக்கு, சரிங்களா. இப்போ நம்ம அப்படியே இது லெஃப்ட்டு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம வாசித்த பேட்டர்னுடைய ரைட்டு வாசிச்சாச்சு. இப்போ லெஃப்ட்டு, அதாவது அதாவது தின் தீன் தா தி தீன் தா, தாக்கு மாத்திரம் ரைட்டில் தனியாக தா தி தீன் தா தி தீன் தா. அதாவது லீடு வந்து பார்த்தீங்கன்னா த த த த த த, பல்லவியில் ஒரு லீடு சக்கு சக்கு சக்கு. அப்போ ஃபுல் பேட்டர்னு அழகாக அந்த ஒரு பேட்டர்ன் அப்படியே இது போயிட்டுருக்கும். ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு 2 மாத காலமாக வீடியோ எதுவும் போட முடியாமல் இருந்தது, கொஞ்சம் பர்சனலாக ஒர்க்குனால. இனி வர பாட்டுங்க எல்லாம் வந்துட்டுருக்கோம், சரிங்களா. See you next வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.